Hi, welcome to Yami kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஓட்ஸ் வச்சு தாங்க அந்த ஸ்வீட் ரெசிப்பியை நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வெறும் நாலே நாலு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், இந்த ரெசிப்பியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். யாராச்சும் திடீர்னு கெஸ்ட் வந்தாலும் ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சுவையாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஓட்ஸ் அல்வா தாங்க நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது எப்படி செய்யலான்னு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி இது மாதிரி அரை கப் அளவு அளந்து எடுத்துக்கிட்டு போகிறேன் எல்லாத்தையும். இன்றைக்கி இந்த அரை கப்பில் நம்ம ஓட்ஸ் அளந்து எடுத்துக்கலாம். கீழே எதுக்கு பிளேட் வச்சுருக்கேன்னா நம்ம இது மாதிரி அளக்கும் போது கீழே சிந்தும். கீழே த இது மாதிரி பிளேட் வச்சு அளக்கும் போது நம்மளுக்கு பிளேட்லேயே சிந்தும். நம்ம அதை எடுத்து திரும்பியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி அரை கப் அளவு ஓட்ஸை அளந்து தனியாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவு அளந்த ஓட்ஸை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பிளேட்டில் நம்ம அளக்கும் போது கொஞ்சம் சிந்திச்சுல அதையும் இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஓட்ஸை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துக்கலாம். வாங்க அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரை கப் அளவு நம்ம ஓட்ஸ் அளந்தோம்ல, அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். மறுபடியும் பாருங்கள், இது மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க நம்ம அரைச்ச ஓட்ஸை. இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி கனமான கடாயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அல்வா அடியில் ஒட்டாமல் வரும். உங்கள்கிட்ட இது மாதிரி கனமான கடாய் இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் இல்லை நான்ஸ்டிக் கடாயில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வரும். எனக்கு கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா முதல்ல ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகிட்டோன்னே நல்லா நெய் நல்லா சூடேறிட்டோன்னே நம்ம அரைச்சிட்டு வந்த ஓட்ஸை சேர்த்துக்கலாம். ஓட்ஸை சேர்த்துட்டோன்னே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஓட்ஸு பார்த்திங்கன்னா வேகமாக திக்காக ஆரம்பிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கனமான கடாயில் நம்ம செய்யும் போது கீழே நம்மளுக்கு அடியில் ஒட்டாமல் வரும்.
கட்டி எதுவும் இல்லாமல் இது மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு இது மாதிரி திக்காக ஆரம்பிச்சிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஓரங்களெல்லாம் இது மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு நல்லா இது மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது மாதிரி கலந்து விட்டாச்சு. அரை கப் அளவு நம்ம இப்போ துருவின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வெல்லத்தை சேர்த்துட்டோன்னே மறுபடியும் நம்மளுக்கு நல்லா இலக ஆரம்பிக்கும். இது மாதிரி வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து கூட இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வெல்லத்தை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி இலக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மறுபடியும் நம்மளுக்கு திக்காக ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிக்கிட்டோம். திடீர்னு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சுவையாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெறும் நாலே நாலு ஸ்பூன் நெய்கிட்ட இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் நம்மளுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா இது மாதிரி திக்காக ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துட்டு ஒருக்க நல்லா இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்மளுக்கு நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் இது மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் பாருங்கள். ஓரங்களெல்லாம் நம்மளுக்கு நெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நாலு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பூன் நெய்யை சேர்த்த அளவுக்கு நல்லா எண்ணெய் நெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடாயில் நல்லா ஒட்டாமல் வரணும். நெய் நல்லா ஓரங்களெல்லாம் பிரிஞ்சு நெய் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. என் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நெய்யெல்லாம் ஓரெல்லாம் நல்லா பிரி நெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு அல்வா. கடாயில் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அப்போனா நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கடைசியில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டா நம்மளுக்கு ஓட்ஸ் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. திடீர்னு கெஸ்ட் வந்தாலும் ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல்னாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த பிளேட்டில் கவுத்துனோடனே அப்படியே வழுக்கிட்டு வந்துருச்சு பாருங்கள். வெறும் நாலு ஸ்பூன் வச்சு இது மாதிரி அழகான ஸ்வீட் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சுவையாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் எம்மி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓட்ஸ் அல்வா எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த ஓட்ஸை எங்கள் அம்மாவை டேஸ்ட் பண்ண சொல்கிறேன். ஓட்ஸ் அல்வாவை எங்கள் அம்மா டேஸ்ட் பண்ண போகிறாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.